Welcome to John Enterprises. நாங்கள் இங்கே வந்து மல்டிபிள் ஆடியோ சொல்யூஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். சினிமா, ஸ்டுடியோ ப்ளஸ் வந்து home system, high end home சிஸ்டமும் பண்ணுறோம். நம்மக்கிட்ட எல்லா வகையான ப்ராடக்ட்டும் இருக்குது. சினிமா, சர்ச்சஸ், ஆடிட்டோரியம் எல்லா இடத்துக்குமே நாங்கள் ஆடியோ சொல்யூஷன் கொடுக்குறோம். பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரோம். ஸோ எதுனாலும் நீங்கள் எங்களுக்கு என்கொயரி பண்ணலாம்.
என்ன ரேஞ்சிலேருந்து என்ன ரேஞ்ச் வரைக்கும் போகிறீங்கண்ணா ஆடியோ?
மைக்ரோஃபோன் நீங்கள் மினிமம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரையும் எங்ககிட்ட மைக்ரோஃபோன்ஸ் இருக்குது. அதே போல் ஸ்பீக்கர் சிஸ்டம்ஸ் இருக்குது. காம்போனன்ட் ஸ்பீக்கர்ஸும் சரி, கம்ப்ளீட் ஒரு பவர்டு ஸ்பீக்கர்ஸ் எல்லா சிஸ்டமும் இருக்குது. ஹை எண்டும் இருக்குது, லோ எண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏ டு Z நாங்கள் டீல் பண்ணுறோம். More than thirty brands deal பண்ணுறோம். எட்டு பிராண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம்.
என்னென்ன பிராண்ட்லாம் பண்ணுறீங்க?
மேஜராக பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து நாங்கள் audio centre, N X audio, Mackie, audio standard, sound standard, அப்புறம் யமஹா, ஜேபிஎல் எல்லா டாப் எண்ட் சிஸ்டமே பண்ணுறோம்.
டிஜே எல்லாம் பண்ணுறீங்க?
ஆமாம், டிஜேக்கான எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே தரோம். அது வந்து பேக்கேஜாக வரும், இண்டிவிஜுவலாக வரும். நீங்கள் எப்படினாலும் வாங்கிக்கலாம். கண்ட்ரோலர் ப்ளஸ் ஸ்பீக்கர்ஸ் எப்படினாலும் செப்பரேட்டாகவும் தரும். பேக்கேஜாக ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷனாகவும் கொடுக்கும்.
நீங்கள் கொடுக்குற ப்ராடக்ட்டுக்கு எவ்வளோ வாரண்டி தான்?
கம்பெனி பேசிஸ் வாரண்டி பார்த்தீங்கன்னா ஒன் இயர்லேருந்து மேக்ஸிமம் சிக்ஸ் இயர்ஸ் வரும். பேசிக்காக நாங்கள் கொடுக்குறது வந்து மெயினாக ஒன் இயர் கம்ப்ளீட் வாரண்டி கொடுத்துருவோம். எல்லா ப்ராடக்ட்டுமே கம்பல்சரி ஒன் இயர் வாரண்டி வரும். டிபெண்ட்ஸ் ஆன் பிராண்ட் வந்து உங்களுக்கு வாரண்டி வேரிய தான்.
இந்த ஒன் இயர்க்கு அப்புறம் இந்த இன்கேஸ் ஏதாவது சர்வீஸ் வந்ததுன்னா
நாங்கள் டீல் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்டுமே எங்ககிட்ட சர்வீஸ் பேக்கப் இருக்குது, கம்பெனியோட டைஅப் இருக்குது. ஸோ இதனால நாங்கள் பண்ணி தந்துடுவோம். மேக்ஸிமம் ஒன் வீக்குள்ளே சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ ப்ராடக்ட்ஸ் இப்போ வாங்கணும்னா கஸ்டமர்ஸ் எப்படி கான்டாக்ட் பண்ணுறது?
எங்களுக்கு ஆன்லைன் ப்ராடக்ட், ஆன்லைன் தான் எல்லாமே, ஆன்லைன் பேசிஸ் தான்.
முடிஞ்சிருச்சாண்ணா?
கூகுள் ஜஸ்ட் டயல்ல நாங்கள் ரிசீவ் பண்ணிக்கோம். ப்ளஸ் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் எங்களோட இது இருக்குது. ப்ளஸ் வாட்ஸ்அப் மூலமாகவும் எல்லாம். எங்களுக்கு மூணு பிரான்ச் இருக்குது ஆக்சுவலாக, மதுரை, சென்னை அண்ட் நாகர்கோவில். ஸோ இது மூலமாக எல்லா பிரான்ச்சுமே ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்கள் கவர் பண்ணுறோம்.
நம்ம ஷாப் எங்கே இருக்குண்ணா கரெக்டாக?
இது வந்து ரிச்சி ஸ்ட்ரீட்ல நரசிங்கபுரம் தெருன்னு இருக்கு. அதில் வந்தீங்கன்னா ரெகஜா காம்ப்ளெக்ஸ் ஆப்போசிட்ல நம்ம ஷாப். பேர் வந்து ஜான் ப்ரோ அண்ட் கோன்.
இப்போ அஹ்,
நம்மளோட மொபைல் நம்பர் வந்து eight nine four triple zero two one four five. So இது வாட்ஸ்அப்லையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், கால்லையும் கான்டாக்ட்.
இது இப்போ சர்ச்சுக்கு கோயிலுங்களுக்கெல்லாம் வந்து என்னென்ன பொருள் இருக்கு இங்க?
ஏ டு Z நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு சார். மிக்சர், ஸ்பீக்கர், ஒரு கம்ப்ளீட் ஆடியோ சொல்யூஷன். நீங்கள் ஒரு ஒரு இடத்த கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு கம்ப்ளீட் ஆடியோ சொல்யூஷன் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அது லைவ்லையும் சரி, ஸ்டுடியோ ரெக்கார்டிங் எல்லாத்துக்குமே அது யூஸ் பண்ணுவோம்.